சிவசிவ திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல கருணையே வடிவான பார்வதி பரமேஸ்வருடைய திருவருட்கருணையினாலும் அறந்தரு திருநாவுக்கரச நாயனாருடைய குருவருளினாலும் மீண்டும் உங்களை இறையருள் தேடி பகுதியில் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இதுவரையிலுமான பதிவுகள் எல்லாமே பெரும்பாலும் நம்ம திருவாமூரை பற்றி இருந்தது. இனி வரக்கூடிய பதிவுகள் வெவ்வேறு கோவில்களை பற்றி இருக்க போகுது. இன்றைக்கி நாம் ஒரு புராணம் சார்ந்த 63 நாயன்மார்களில் ஒருவருடைய வரலாறு சார்ந்த ஒரு கோவிலையும் அவருடைய வரலாறையும் சேர்த்தே பார்க்க போகிறோம். 63 பேரில் இந்த வைகாசி மாதத்தில் ரொம்ப ரொம்ப விசேஷமான முறையில் குரு பூஜை நடக்கக்கூடியது சம்பந்த நாயனார், அடுத்தது முருகநாயனார், திருநீலநக்க நாயனார், திருநீலகண்ட நாயனார்னு சொல்லுவோம். இது தவிர்த்து இன்னொரு நாயன்மார் சோமாசிமாற நாயன்மார் அப்படின்னு ஒருத்தர். அவருடைய உண்மையான பெயர் மாறன் மட்டும்தான். அவர் சோமயாகங்களை பெரும்பாலும் செய்ததுனால சோமாசி மாறன் அப்படின்னு சொல்லி அவர் பெயர் பெற்றார். அவரை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் திருவாரூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் திருவம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர். அம்பர் மாகாளம் அப்படின்னு கூட அதனுடைய பழைய பெயர் இருந்திருக்கு. இப்போ கோவில் மாகாளம் அப்படின்றது அதனுடைய பெயராக இப்போதைக்கு இருக்குது. அங்கே மகாகாளீஸ்வரர் அப்படின்னு சொல்லி மகா சுவாமி பேர். பயக்ஷாம்பிகை அப்படின்றது அம்பாளுடைய பெயர். பயக்ஷாம்பிகா சமேத மகாகாலநாத சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க சுவாமி அம்பாள் இருக்காங்க. இதற்கும் சோமாசிமாற நாயனாருக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, சோமாசிமாற நாயனார் பிறந்த ஊர் அந்த திருவம்பர். அந்த திருவம்பரில் இருக்கக்கூடிய அந்த பயக்ஷாம்பிகாவுடைய கஷேத்திரத்தில், அந்த மகாகாளேஸ்வரருடைய கஷேத்திரத்தில் பூஜை செய்யக்கூடிய ஒரு அந்தணர் குலத்தில் பிறந்தவர் தான் அந்த சோமாசிமாற நாயனார். இவருக்கு சிவபெருமானையே எப்போதும் நினைந்து அவருக்கு செய்யக்கூடிய பூஜைகள்லையும் யாகங்கள்லையுமே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் அவர். இல்லற வாழ்க்கையிலே, அதாவது இறைவன் சொன்ன மாதிரி இல்லறமே அது நல்லறம் அப்படின்றதுனால இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு தன் மனைவியோடு சேர்ந்து எல்லா பூஜை கைங்கரியங்களையும் அவங்க ரெண்டு பேரும் செஞ்சுட்டு வராங்க. அப்போது ஒவ்வொரு சிவஸ்தலங்களையும் போய் நேரம் கிடைக்கும் போது தரிசனம் பண்ணுறது தங்களோட வழக்கமாகவும் வச்சுருக்காங்க. அப்படி ஒரு நாள் திருவாரூரில் இருக்கக்கூடிய தியாகராஜ சுவாமியை போய் இவங்க தரிசனம் பண்ணுறதுக்கு போகும்போது அங்கே இவர் பெரும்பாலும் தன்னுடைய காதுகளால் இறைவனுடைய அன்பர் அப்படின்னு சொல்லி நிறைய பேரால் சொல்ல கேட்ட சுந்தரமூர்த்தி நாயனாரை பார்க்குறார். சுந்தரமூர்த்தி நாயனார் யாருன்னா நம்ம திருநாவலூரில் அவதாரம் செய்த இறைவனுக்கே தோழன், தம்பிரான் தோழர் அப்படின்னு சொல்லி பட்டம் பெற்ற தேவார மூவர்களில் ஒருத்தரான ஒரு நாயன்மார். அந்த சுந்தரமூர்த்தி நாயனாரை அவருடைய மனைவியான பரவை நாச்சியாரோட சேர்ந்து அவர் தரிசிக்கிறாருங்க. அப்போது அவர்கிட்ட போய் நேரில் பேசி, சுவாமி நாங்கள் தான், நான் இந்த மாதிரி மாறன் என் பேர், நான் இந்த மாதிரி சோமயாகத்தை தினப்படி செய்து சுவாமிக்கு பூஜை செய்கிறது என்னுடைய வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கிறேன். நேரம் கிடைக்கும்போது சிவஸ்தலங்களை எல்லாம் வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி தியாகேஸ்வர தரிசனம் பண்ண வந்தப்போ உங்களுடைய தரிசனமும் சேர்த்து எங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்போது தன்னுடைய மனசுக்குள்ளார ரொம்ப நாளாக இருக்கிற ஒரு ஆசையையும் சுந்தரமூர்த்தி நாயனார்கிட்ட சொல்கிறார். அது என்ன ஆசைன்னா, நம்ம யாகங்கள் எல்லாம் செய்யும்போது அவிர்பாகங்கள் அப்படின்ற பேரில் ஷண்ணவதி அப்படின்னு சொல்லுவோம். அதை நாம் அந்த ஷண்ணவதின்றது என்னென்னா 96 வகையான பொருட்கள், அதாவது பழங்களும் பக்ஷணங்களும் மூலிகை சாமான்களும் நவதானியங்களும் இப்படியாக இருக்கக்கூடிய அந்த யாகத்தில் போடக்கூடிய அந்த பொருட்களுக்கெல்லாம் அவிர்பாகம் அப்படின்னு பேர். அது வந்து இவர் தினப்படி ஹோமத்தில் அக்னியில் போட்டு சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணுறார். ஆனால் அது நேராக போய் சாமி சேருதான்றது இவருக்கு ஒரு சந்தேகம். அவருக்கு ஒரு ஆசை என்னென்னா, நேரில் வந்து சிவபெருமானே கொடுக்கக்கூடிய எல்லா பொருளையும் அவிர்வாகமாக கையில் வாங்கிக்கிட்டால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு நப்பாசை, அது ஒரு பேராசையும் கூட. அந்த ஆசை அவருக்குள்ள மனசுக்குள்ளே ரொம்ப காலமாக இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஆசையை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார்கிட்ட சொல்கிறார். எதுக்காக சொல்கிறாருன்னா, அவருக்கு ஏற்கனவே ஒரு திருமணம் ஆயிடுச்சு சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு. அவர் ரெண்டாவதாக பரவநாச்சியாரை பார்க்குறார். ஏன்னா முதல்ல பார்த்த மனைவி பேர் சங்கிலி நாச்சியார், ரெண்டாவது இருக்கிறவங்க தான் பரவை நாச்சியார். அந்த பரவை நாச்சியார் இவர் பார்த்த உடனே காதல் வயப்படுறாரு. அந்த பொண்ணு எனக்கு வேணும்னு போய் சாமி கிட்ட சொல்லும்போது சிவபெருமானே அந்த பொண்ணை போய் இவருக்காக கேட்குறார். கேட்டு கல்யாணம் நடத்தி வைக்கிறார். அப்போ ஒரு கல்யாணம் நடத்தி வைக்கிற அளவுக்கு சாமி இவருக்கு நண்பராக இருக்கும்போது அவர்கிட்ட கேட்டால் அந்த அவிர்வாகம் கொடுத்து சுவாமி வந்து நேரில் வாங்கிடுவாரோ, நமக்கு அந்த பிராப்தம் கிடைச்சிருமோன்ற ஒரு ஆசையில் அந்த எண்ணத்தில் சுந்தரமூர்த்தி நாயனார்கிட்ட போய் இவர் அதை கேட்குறார். சரி, நான் சுவாமி கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சுந்தரமூர்த்தி நாயனார் அன்னைக்கு அவரை ஆயக்கட்டி அமைச்சிடுறார். அடுத்தது மீண்டும் போய் சுந்தரமூர்த்தி நாயனார்கிட்ட நம்ம சோமாசி மாறர் போய் கேட்குறார், சாமி என்னைக்கு என்ன சொன்னாங்க, உத்தரவு கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நாளை வருவோம்னு உத்தரவு கொடுத்துருக்காங்க, அதனால் நீ நாளைக்கு சோமயாகத்தில் சுவாமிக்கு என்னென்னலாம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறியோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறார். அப்போ சாமி எப்படி எந்த நேரம் வருவாங்க, எந்த நேரம் எப்படி வருவான்னா சொல்லலை, நான் எப்படி வேணாலும் எந்த சொரூபத்தில் வேணாலும் வருவேன், ஆனால் நீங்கள் அதை கண்டுபிடிச்சி அந்த அவிர்வாகத்தை எனக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சாமி சொல்லியிருக்காங்க, அந்த கட்டளை மட்டும் இட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்கிறார். சோமாசி மாறரும் அவருடைய மனைவியும் ரெண்டு பேரும் அது சரின்னு ஒப்புக்கிறாங்க. போய் ஐயோ நாளைக்கானே, இன்னும் இன்னைக்கு ஒரு நாள் பொழுது தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப அதிதீவிரமாக போய் அந்த சோமயாகத்துக்கு என்னென்ன தேவையோ எல்லா விதமான அவிர்வாகங்கள் கொடுக்கக்கூடிய பொருட்களை எல்லாம், பூஜை பொருட்களை எல்லாம் எடுத்து வச்சு ஆயத்தமாகறாங்க. இப்படியாக பல அந்தணர்களை வர வச்சு வேதம் ஓதுவதற்காக பல பேரை வர வச்சு பலவிதமான பொருட்களையும் பட்டு வஸ்திரங்களையும் பழங்களையும் பக்ஷணங்களையும் மூலிகை பொருட்களையும் கொண்டு எக்கச்சக்கமான முறையில் யாக வேள்விக்கான பொருட்களை எல்லாம் எடுத்து வச்சிருக்காரு. வாசல் முழுக்க மாந்தோரணம் கட்டி வாழை மரம் பந்தல் போட்டு சிறப்பான முறையில் அந்த வீடுகளை முழுக்க அலங்காரம் பண்ணி, நம்ம இப்போ ஒரு கல்யாண வீட்டில் எப்படி அலங்காரம் பண்ணி வைப்போமோ அந்த மாதிரி எல்லா விதமான அலங்காரங்களையும் செய்து ஏற்பாடுகள் பண்ணி வச்சிருக்காரு. அடுத்த நாளும் வருது. யாக வைபவத்துக்காக எல்லாவித பொருட்களையும் ஏற்பாடு பண்ணி முடிச்சுட்டு தீபங்களை எல்லாம் ஏற்றி பூஜைகளை துவங்குவதற்காக எல்லாம் ஆயத்தமாக ரெடியாக இருக்காங்க. எல்லாம் வழி மேலே வழி வச்சு காத்துட்டு இருக்காங்க. சாமி வரேன்னு சொன்னாரே, எப்போ வருவார், அது எப்படி வருவார், என்ன அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் எந்த விதமான உருவத்தில் வேணாலும் வருவேன், நீங்கள் கண்டுபிடிச்சி எனக்கு அவிர்வாகத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டார். அதனால் இவர் எப்படி வருவாரோ எப்படி வருவாரோ எப்படி வருவாரோன்னு இவருக்குள்ளார பல குழப்பம் மனசுக்குள்ளார. அவருக்குள்ளே என்னென்னா, இந்த சுரூபத்தில் வருவாரோ, இந்த மாதிரியான உருவத்தில் வருவாரோ, அப்படி வருவாரோ, அதனால் நம்ம எந்த உருவத்தையும் அலட்சியப்படுத்தாமல் எப்படி வந்தாலும் அந்த யார் அது சாமியே இல்லாவிட்டாலும் சரிதான், அவங்களுக்கு என்ன மரியாதை உண்டோ அதை நம்ம செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ள மனசுக்குள்ள இப்படியே இருக்குது. அப்போது ஒரு தூரத்தில் ஒரு சத்தம். என்ன சத்தம்னா, நம்ம அந்த தப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த வாத்தியம், அந்த சத்தம் கேட்டுக்கிட்டு வருது. இவங்க எல்லாரும் எட்டி பார்க்குறாங்க. பார்த்தா தூரத்தில் ஒரு 4 பேர் வர்றது தெரியுது. அதில் ஒரு ஆண் ஒன்று, ஒரு பெண் ஒன்று, 2 பிள்ளைகள் வராங்க. யாராக இருக்கும், 4 பேர் வராங்களேன்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்குறாங்க. கொஞ்சம் தூரத்துலேருந்து வருவாங்க. கொஞ்சம் கிட்ட வரும்போது அந்த உருவம் நல்லா புலப்படுது. என்னென்னா, அந்த பெண் உருவம் வந்து தலையில் ஒரு கல் குடத்தை, கல்லுன்னா இது இப்போ நாம் சொல்கிறோம் இல்லைங்களா, தென்னங்கல் பனங்கல், அந்த மாதிரியான அந்த போதைப் பொருள், அந்த கல் குடத்தை தலையில் வச்சுக்கிட்டு 2 பிள்ளைகளை அம்மனமாக சுத்தமாக துணிகள் எதுவும் இல்லாமல் கருகருன்னு இருக்கிற மாதிரி 2 பிள்ளைகள், காட்டுவாசி குழந்தைங்க மாதிரி, வேடர் குலத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மாதிரி 2 பிள்ளைகளை 2 பக்கமும் கையில் பிடிச்சிக்கிட்டு, கையை குடத்தை வந்து கல் குடத்தை கையால் பிடிக்காமல் அப்படியே தலையில் சும்மாடு வச்சு தலையில் சுமந்தபடி 2 பிள்ளைகளையும் 2 பக்கம் கையில் பிடிச்சிக்கிட்டு அந்த பெண் வராங்க. அவர் கூட ஒரு ஆண் ஒருத்தர் வராரு. அவர் எப்படி வராருன்னா, புலையன் அப்படின்னு சொல்லுவாங்க. புலையன்னா யாருன்னா, கொலைத்தொழிலை தன்னுடைய வாடிக்கையாக வச்சிருக்கிறவன். அதாவது இப்போ நம்ம பாஷையில் சொல்ல போகிறோம்னா கறிக்கடைக்காரர்.
ஒரு மாடு அறுக்கக்கூடிய ஒரு புலையன் வடிவத்தில் ஒருத்தர் வரார். அதுவும் எப்படின்னா, அந்த அறுத்த மாட்டினுடைய தோலை ஒரு வாத்திய கருவியாக, அதாவது தப்பு வாத்தியமாக செய்து அதை கழுத்தில் மாட்டிக்கிட்டு அதை வாசித்தபடி தோலில் வந்து நந்தியம்பெருமானே, அதாவது ஒரு கண்ணுக்குட்டி, இறந்த ஒரு கண்ணுக்குட்டியை ஒரு கோலில், அதாவது ஒரு கழியில் கட்டி தோலில் சுமந்தபடி அது வாயிலிருந்து ரத்தம் சொட்டிகிட்டே வருது. அந்த ரத்தம் சொட்ட சொட்ட அந்த இறந்த கண்ணுக்குட்டியை தோலில் சுமந்தபடி 4 நாய்களை ஒரு கையில் பிடிச்சபடியாக, ஒரு 4 நாய், 4க்கு 4 நாய் 4 வண்ணமாக இருக்குது. அந்த 4 நாய்களையும் 4 கயிறில் கட்டி தான் கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு பக்கம் கையால் அந்த வாத்தியத்தை வாசிச்சுக்கிட்டு அந்த நபர் வரார். இந்த கண்ணுக்குட்டி வாயிலேருந்து ரத்தம் சொட்டுறதை பார்த்துட்டு, ஐயோ அபச்சாரம் வந்து போச்சே, சாமிக்கு செய்யக்கூடிய பூஜைகள் செய்கிற நேரத்தில் இவன் வந்து இந்த ஒரு புலையன் வந்துட்டானே, ஒரு கொல்றவன் வந்துட்டானே, அதுவும் இல்லாமல் அவன் வந்து அந்த ரத்தத்தோடு வந்து அந்த இடத்த மாசு பண்ணிட்டானே அப்படின்னு ஒரு பக்கமும், இன்னொன்று அவங்க வந்த அந்த கோலத்தை பார்த்து பயந்து ஒரு பக்கமும் இருந்த அந்த வேதம் ஓதுவதற்காக வந்த அந்தணர்கள் எல்லாம் பயந்து எல்லாம் ஓடிடுறாங்க. அது எப்படி தெரிச்சு ஓடுறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஓடிடுறாங்க. ஆனால் இதை வந்து சோமாசி மாறர் மட்டும் மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறாருன்னா, சுவாமி என்ன சொன்னாருன்னா, எந்த வடிவத்திலும் வருவன்னு சொல்லியிருந்தார், அதுவும் உமையாலோட வருவன்னு சொல்லியிருந்தார். ஆக ஒருவேளை இவர் சாமியாகவும் அந்த கல்குடத்தோடு வரக்கூடிய அந்த பெண் வந்து அம்பிகையாகவும் இருக்குமோ அப்படின்னு அவருக்கு ஒரு மனசுக்குள்ளார ஒரு எண்ணம். அதனால் என்ன பண்ணுறாருன்னா, இவங்களை வந்தவங்களை வாசலை நிற்க வச்சு சொம்பில் தண்ணி கொண்டு வந்து பாத பூஜை பண்ணி இவங்களை உள்ளே அழைச்சின்னு போகிறார். அங்கே இருக்கிறவங்கள பூரா இவரை திட்டுறாங்க, என்ன இவன் பைத்தியமா, இவனுக்கு போய் காலெல்லாம் கிளம்பி விட்றானே, இவன் யார் சுவாமியை தொட்டு பூஜை பண்ணக்கூடிய ஒருத்தன் போய் ஒரு மாடு வெட்டுறவன் காலை தொட்டு கழுவி கும்பிட்றானே அப்படின்னு சொல்லி எல்லாம் திட்டும்போது யார் சொல்கிறதையும் பொருட்படுத்தாமல் இவர் என்ன பண்ணுறாருன்னா, கூப்பிட்டு அழைச்சி எல்லாரையும் உட்கார வச்சுடுறாரு. தம்பதியாக அவங்க 2 பேரையும் 2 பிள்ளைகளை 2 பக்கமும் உட்கார வச்சு ஹோமத்தை ஆரம்பிக்கிறார். பூஜையில் என்னென்னலாம் ஆகுதி சொல்லி மந்திரம் சொல்கிறாரு. சொல்லும்போது அந்த பொருட்களை எல்லாம் இவங்களுக்கு தானமாக கையில் கொடுக்குறாரு, அவிர்வாகமாக கையில் கொடுக்குறாரு. இவங்க தட்டில் ஒவ்வொரு பொருளாக வாங்கி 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 பக்கத்தில் வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு கடைசியில் நிறைவு ஆகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய பூரணாகுதிக்கான அந்த பட்டு வஸ்திரத்தையும் பழத்தையும் அந்த பொருட்களையும் எல்லாம் சேர்த்து அவர் கையில் கொடுத்து தூப தீபம்னு செய்யக்கூடிய அந்த தீபாராதனைகள்லாம் செய்து அவங்க காலில் விழுந்து வணங்குறார். அது வரைக்கும் இவங்க சுயரூபத்தை காட்டலை. இவங்க எல்லாம் மற்றவங்க எல்லாம் இவன் பைத்தியக்காரன், என்னமோ ஆயிடுச்சு இவனுக்கு, இவன் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாருமே விட்டுட்டு போயிடுறாங்க. இவரும் சோமாசி மாறரும் அவருடைய மனைவி 2 பேர் மட்டும் இந்த இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் எடுத்து அவங்களுக்கு கொடுத்துட்டு, சாமி நீங்கள் தான் வந்திருக்கிறதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, அதனால் எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்டேன், என்னுடைய ஆசை நிறைவேறியது. ஆனால் உங்களை அந்த சுயரூபத்தில் பார்த்து தரிசனம் பண்ணிட்டேன்னா எனக்கு அந்த மீதி இருக்கக்கூடிய ஆசையும் நிறைவேறிடும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க அதுக்கப்புறம்தான் அந்த நிஜ ரூபத்துக்கு கொண்டு வந்து காமிக்கிறாங்க. எப்படின்னா, அந்த புலையனாக வந்திருந்த அந்த நபர், அந்த ஆண் சிவபெருமானாகவும், அந்த கல்குடத்தோடு வந்த கிழிஞ்ச சேலையோட கல்குடத்தோடு வந்த அந்த பெண் பார்வதி தேவியாகவும், கூட வந்தது இல்லையா ரெண்டு குழந்தைங்க, ஒரு குழந்தை விநாயகப் பெருமானாகவும் இன்னொரு குழந்தை முருகப்பெருமானாகவும் வந்து தம்பதியோடு இல்லாமல் குடும்பத்தாரோட குடும்ப சகிதமாக சுவாமி அம்பாள் காட்சி கொடுத்தாங்களாம். விநாயகர் சுப்பிரமணியரோட காட்சி கொடுத்த ஒரே நாயன்மார் இவருக்கு மட்டும்தான். மீதி எல்லாருக்கும் சிவபெருமான் பார்வதி மட்டும்தான் காட்சி கொடுத்தாங்க. அப்படி காட்சியை கொடுத்து எந்த சுரூபத்தில் வேணாலும் வருவோம்ன்றதை நீ ஞாபகம் வச்சுக்கிட்டு புலையனாக வந்தாலும் தீண்டத்தகாதவன் அப்படி சொல்ல, அதுவும் இல்லாமல் அந்த ஒரு இறந்த ஒரு பொருளோடு வந்தான் தொடக்கூடாது சேர்க்கக்கூடாதுன்னு நினைக்காம நீ மனசுக்குள்ளார சகிப்புத்தன்மையோடு நீ செஞ்ச அந்த பக்தியை நான் பாராட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் நீ இவ்வளவு காலங்கள் எனக்கு செய்த இந்த பூஜைகள் எல்லாம் எனக்கு ஏற்பட்டப்பட்டது, உன்னுடைய பூஜைகள் எல்லாம் நான் ஏற்றுக்கிட்டேன். இனி நீ இந்த பூலோகத்தில் இருக்க வேண்டாம், என்னோடு கைலாயம் வந்து எனக்கு அங்கே வந்து நீ பூஜைகள் எல்லாம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி வைகாசி மாதத்தில் வரக்கூடிய ஆயில்ய நட்சத்திரத்தில் சிவபெருமான் அந்த சோமயாக விழா முடித்து தன்னோட சோமாசிமாற நாயனாரையும் அவருடைய மனைவியை சுசீலையையும் சேர்த்து அழைச்சிக்கிட்டு கைலாயத்தை கூப்பிட்டு போயிட்டாராம். இப்படியாக எந்த வடிவத்தில் வேணாலும் வந்து தன்னுடைய திருவிளையாடலை இறைவன் காட்டுவார் அப்படின்றதுக்கு இந்த சோமாசிமாற நாயனாருடைய புராணம் ஒரு எடுத்துக்காட்டு. ஆகவே அன்பர்களே, இறைவன் மீது அன்பு காட்டுவோம். ஏன்னா இறைவன் மீது மட்டும் இல்லாமல் திருமூலர் சொன்ன மாதிரி நடமாட கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா மனிதர்களிடமும் எல்லா உயிர்களிடமும் அன்பு செலுத்தி நலன்களையும் கஷ்டம்னு வரக்கூடியவர்களுக்கெல்லாம் எல்லா விதமான நலன்களையும் உணவுகளையும் கொடுத்து போமாக. மீண்டும் இறையருள் தேடி.